ஒட்டுமொத்தமாக இந்த புத்தகத்தினுடைய சாராம்சம் ஒற்றை வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எண்ணங்கள், நம் ஆழ்மனதின் எண்ணங்கள் என்னவாக இருக்கிறதோ அது வந்து செயல் வடிவமாக மாறும். அந்த செயல் வடிவத்திற்கு ஏற்ப சூழ்நிலை உருவாகும். அப்போ அந்த சூழ்நிலையை வந்து தக்க வைத்து அதன் பிரகாரமே நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அதே எண்ண ஓட்டத்தோடு வந்து செயல்படணும். அப்படி செயல்பட்டோம்னா நமக்கு எல்லா விதமான பலன்களும் வந்து அடையும். அது வந்து பொருளாதாரமாக இருக்கலாம், உடல் நலமாக இருக்கலாம், வேறு சில காரியங்களாக இருக்கலாம். நீங்கள் வந்து எதுவாக வேணால் இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு விஞ்ஞானியாக ஆகணும்னு நினைக்கலாம், இல்லை வந்து ஒரு பெரும் பணக்காரராக ஆகணும்னு நினைக்கலாம், இல்லை ஒரு அரசியல்வாதி ஆகணும்னு நினைக்கலாம், இல்லை எதுவாக ஆனாலும் சரிதான், இந்த எண்ணங்கள் தான் உங்களுக்கு வந்து வந்து சேரக்கூடிய பலன்களாக இருக்கிறது. அதனால் வந்து ஆழ் மனதில் தீர்க்கமாக எண்ணங்களை விதையுங்கள். அந்த எண்ணங்கள் வந்து உங்களுக்கு வந்து பிற்காலத்தில் கண்டிப்பாக பலன் தரும். அந்த எண்ணங்களுக்கு ஏற்ப முயற்சி செய்யுங்கள்.